ஓம் நம சிவாய, ஓம் சக்தி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு நிறைவா போற்றி. அஸ்ட்ரோவுமன் தேர்ட் என் யூடியூப் சேனலை உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஜோதிடம் தவிர்க்க முடியாத ஒன்றாக இன்றைக்கு மட்டுமில்லை, யுக யுகமாக இருந்து கொண்டுதான் வருகின்றது. நெடுநல் வாழையில் எடுத்துக்கொண்டானால் ராணிமை தேவியுடைய அந்த அந்த புறத்திலேயே அந்த படுக்கறை கட்டில் மேலே ராசி மண்டலங்களும் கோள்களை பற்றிய அமைப்பான அந்த ஓவியங்கள் இருந்ததற்கான குறிப்புகள் காணப்படுகின்றன. ஆதி காலம் முதலாக ஜோதிடம் என்பது மனிதனுடைய நெருங்கிய தொடர்புடைய ஒரு கலையாக இருந்தது. அது ஒரு வாழ்வியல் கலை, வாழ்விற்கு வழிகாட்டும் கலை. அந்த வகையில தான் நமக்கு தினமும் எழுகின்ற ஒரு சந்தேகம் பல நகைப்புக்குரிய விஷயமாக இருந்தாலும் அதற்கு கேள்விக்கு ஒரு பதில் தெரியாத வகையிலே ஆனால் அதனுடன் சார்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். என்ன என்று சொன்னால் தினப்பலன், ராசி பலன், கிரக பலன், கோள்கள் பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், மாத ராசி பலன் சொல்லிட்டு நட்சத்திர பலன், ராசி பலன், லக்ன பலன் சொல்லி நம்ம வந்து தினமும் வந்து இந்த ராசி பலனெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த பலன்கள் நமக்கு எப்படி ஒத்து போகுமா, நமக்கு எந்த வகையில வழிகாட்டும் இருக்கிறது, அந்த ஒத்து போகின்ற வகையில இருக்கின்ற அந்த தன்மை இருப்பதன் காரணமாக தான் நம்ம பின்பற்றுகின்றோமோ. எந்த வித டிவி சேனலாக இருந்தாலும், பத்திரிகையாக இருந்தாலும் சரி, நாளிதழ்களாக இருந்தாலும் இந்த நட்சத்திரம் ராசி பலன்கள் எல்லாம் சொல்றது ரொம்ப ஒரு முக்கியமாக சொல்லப்படுகின்றன. பெரும்பாலான ஜோதிடர்கள் புகழடைந்தது காரணமே என்ன அப்படின்னா, அந்த தினமல பலன், ராசி பலன், நட்சத்திர பலன், அந்த வார பலன் சொல்வதன் மூலமாகவே பலருக்காலும் அவர்கள் வந்து ஈர்க்கப்படுகின்றார்கள். அந்த அளவுக்கு அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா என்ன பல பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. நான் தொண்ணூத்தெட்டுலேயே நான் வந்து ஜோதிடத்தில் முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் பெற்றவங்க. மனித வா வாழ்வியலில் முறையில் ஜோதிடத்தினுடைய பங்கு என்பதனுடைய தன்மையில் வந்து டாக்டர் பட்டம் பெற்ற முதல் பெண்மணி. தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்குமே ஒரு ஆறு கிட்டத்தட்ட எட்டு வருட ஆராய்ச்சியின் முடிவாக சென்னை பல்கலைக்கழகம், கேரள பல்கலைக்கழகம், வெளிநாட்டில் வந்து சிலோன் ஜாஃப்னா பல்கலைக்கழகம் எல்லா இடத்துலையும் என்னுடைய ஆராய்ச்சி கட்டுரை சமர்ப்பிக்கப்பட்டு அனைவரும் ஒட்டுமொத்த கருத்தாக, ஒரே விதமான கருத்தாக அங்கிருக்கின்ற அந்த பெரியோர்களால் அறுதியிட்டு எனக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட. தினப்பலன், ராசி பலன், கோள்கள் பற்றிய பலன்கள், கிரகங்கள் பயிற்சிகள் பற்றிய பலன் நானா என் சொன்ன நான் சொன்னதே இல்லையே. அதெல்லாம் சொல்லியிருந்தால் நீங்கள் பெரிய ஜோதிடராக உங்களை விளம்பரப்படுத்தியிருக்கலாமே அப்படின்னா கேட்பாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மனிதனுடைய வாழ்வியலோட நெருங்கிய தொடர்புடையது ஜோதிடம்ன்றது என் மாற்ற முடியாத கருத்து. ஆனால் இந்த ராசி பலன், தின பலன், நட்சத்திர பலன், வார பலன் இதெல்லாம் வந்து பொதுப்படையான ஒரு கருத்து தான். என்ன நேடி நாடி வரவங்க என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் எனக்கும் ஒரு ஏதோ ஒரு தெய்வ சக்தி அதிர்வலைகள் இருந்தால் மட்டும்தான் அவங்க என்னை தேடி வர முடியுன்ற நம்பிக்கையில் அந்த ஆன்மீக தெய்வீக பணியில் நான் செ சென்று கொண்டிருக்கிறேன். என்னை அந்த காலத்தில் பல பத்திரிகைகளும் இதழ்களும் என்னை பேட்டி எடுத்த காலத்தை கூட நான் வந்து அதை தவிர்த்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தினப்பலன், ராசி பலன், நட்சத்திர வார பலனுக்குள்ளே நான் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. ஏன் அப்படின்னா அது வந்து மனிதருக்குரிய பொதுப்படையான ஒரு பலன்கள் தான். எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரண்டு ராசிகள் தான் மொத்தமே, அதே பன்னிரெண்டு லக்னம் தான். ராசி என்பது சந்திரனை மையமாக கொண்டு சொல்லப்படுகின்றன. இன்னைக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகைகளை சந்திரன் பயணிக்கின்ற காலகட்டத்தில் மேஷ ராசி. அதே மாதிரி கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் அப்படின்னும் போது அது வந்து அடுத்த ரிஷபராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், இந்த மாதிரி ஒவ்வொரு ராசியிலையும் அந்த ஒவ்வொரு ஒம்பது பாதங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட மூணு நட்சத்திரத்துடைய ஒம்பது பாதங்கள் இருக்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்கள். அஸ்வினி நாலு பாதம், பரணி நாலு பாதம், கிருத்திகை முதல் பாதம், மேஷராசி. இந்த ஒவ்வொரு ஒம்பது ஒம்பது பாதங்களில் சந்திரன் பயணிக்கின்ற அந்த கால அமைப்பில் தான் நம்ம வந்து சொல்கிறோம். இதுதான் ராசி பலன். அதாவது சந்திரன் மையமாக கொண்டு நகர்கின்ற தன்மை தான் ராசி பலன். அதே போல் சூரியன், சூரியனை மையமாக கொண்டு அமைகின்ற அந்த மேஷம் முதல் இருக்கின்ற காலகட்டம் தான் அது வந்து லக்ன சொல்லப்படுகின்றன. அந்த சூரியன்ற போது சூரியன் மேஷராசியில சம் சங்கமிக்கின்ற காலம் அப்படின்னா சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். வைகாசியில் வரும்போது ரிஷபராசி, ரிஷப லக்னோன்ற மாதிரி சொல்கிறோம். அந்த மாதிரி சூரியன் பயணிக்கின்ற காலம். அதே போல் ஒரு குழந்தை பூமியில உதிக்கின்ற நேரத்தில் அந்த கிழக்கின் உச்சியில இருக்கின்ற அந்த முனை அப்படிதான் அது லக்னா பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த லக்ன முனை அங்கிருந்து அந்த லக்னம் ஆரம்பிக்கின்றது. அங்கிருந்து முந்நூற்றி அறுபது டிகிரி அந்த லக்னத்திலிருந்து அமைகின்றது தான் இந்த அமைப்பு முறை. எப்போதுமே வந்து ஒவ்வொரு ராசியுமே வந்து முப்பது முப்பது டிகிரியில் இருக்கும். ஆனால் லக்னன்ற போது பார்க்கும்போது சில நேரத்தில் வந்து இருபது பாகைக்குள்ளே கூட சில லக்னங்கள் வந்துடும். ஏன்னா அதோட அமைப்பு வந்து அந்த குழந்தை எந்த நிமிஷத்தில் அந்த லக்னத்தில் எத்தனாவது நிமிடத்தில் அது வந்து வந் அந்த குழந்தை பிறந்திருக்குன்ற ஒரு அமைப்பில் வரும். அதனால தான் ராசி பலன் லக்ன பலன் போது உள்ள இன்டெப்த்தாக போகும்போது பாவா சிஸ்டம் அப்படின்வாங்க. இன்னும் இன்னும் ஸ்டெல்லார் தேரி, அது என்னென்ன கிரகங்கள், என்னென்ன கோள்கள், என்னென்ன நட்சத்திரத்துக்குள்ளே பயணிக்கின்றதுன்னு சொல்லிட்டு எடுத்த உடனே ஒரு ஜோசியர் வந்து அக்கு வேற ஆணி வேற வந்து கொடுக்குறாங்க பார்க்குறோம் அப்படின்றதுனா இது வந்து விளையாட்டு கிடையாது. அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சிக்குட்பட்டது. ஒரு ஜோசியர் வந்து ஒரு பலன் சொல்கிறாங்கன்னு நுண்மான் நுழைபலம் இருக்கணும்.
பெரும்பாலுமே வந்து மேலோட்டமான அடிப்படையில் தான் அந்த ஜாதகங்கள் பார்க்க போகிறது. டெ டெப்த்தாக அவங்களோட பழகி அவங்களோட உட்காந்து ஒரு ஜாதகத்தோட மினிமம் குறைந்தபட்சம் முன்ன பின்ன தெரியாதவங்கள இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தோடு பழகுகின்ற காலகட்டத்தில் தான் அவருடைய குணாதிசயங்கள் அவருடைய வாழ்க்கை முறையில் ஏற்ப தான் வரும். ஏன்னா ஜாதகம் நம்மக்கிட்ட காட்டுற ஜாதகம் வேற, அவங்க வாழ்க்கை முறையில் வந்து வேற மாதிரி நடந்திருக்கும். அதை கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து மாறுபாடு இருக்கும். இல்லை நான் உள்ள நுழையும் போதே நீ கிழக்கு திசையிலேருந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லுவாங்க, நீ மேற்கு புறத்துலேருந்து வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வரும்போதே வந்து ஆட்டோவில் வந்து இறங்கினீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் கால்நடையாக தான் வந்து நினைக்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வரும்போது ரெண்டு பெண்ணோட தான் வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு ஆண் ஒருத்தங்க பெண்ணோட வந்திருப்பீங்க, இது மாதிரினா சொல்லிட்டு அந்த ஜோசியர்கள் சொல்லும்போது அப்படியே நம்மளே அறியாமல் புலாகிதம் அடைகிறோம். இதுக்கெல்லாம் ஆத்தென்டிக்காகவே அஸ்ட்ராலஜிக்கலாக எந்த எவிடன்ஸுமே கிடையாது. நீங்கள் வராகி மிகிற பிருகத் சமிதி எடுங்க, சில விஷயங்கள்லாம் எடுங்க. இதில் வந்து சயின்டிஃபிக் அஸ்ட்ராலஜி நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் அறிவியல் சார்ந்த ஒரு க தத்துவார்த்த கலை தான். அந்த ஜீரோ டு தேர்ட்டி டிகிரி மேஷம், தேர்ட்டி டு சிக்ஸ்டி வந்து ரிஷபம், அந்த மாதிரி அமைப்பில் இன்றைக்கும் கோள்கள் வந்து இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் சஞ்சரிக்கின்றது. கோள்கள் என்ன சஞ்சரிக்கின்றதை பஞ்சாங்கம் சொல்கின்றது. அந்த பஞ்சாங்க கணிதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு எஃப்யூமெரிஸ்லாம் அது சொல்லப்படுகின்றன. வானத்தில் இருக்கின்ற நாசா போன்ற ஆராய்ச்சி நிலையங்களெல்லாம் அது நிரூபிக்கப்படுகின்றன. இந்த அளவுக்கு பஞ்சாங்க கணிதமானது, கோள்கள் கணிதமானது இன்றைக்கு நடைமுறை அறிவியல் அடிப்படையில் நம்ம பார்க்கின்ற போது அந்த ஒரு கோள்கள் அமைப்பு ஒத்து போகின்ற அந்த வகையில் பார்க்கும்போது அது அறிவியல் சார்ந்த ஒரு அழகான ஒரு கணிதம். ஆனால் எங்கேயுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இது வரைக்கும் எத்தனையோ ஜோசியர்கள் வந்து எத்தனையோ விஷயங்கள்னா சொல்கிறாங்க. உங்களை பார்த்தவொடனே அதை சொல்லிடுவேன், இதை சொல்லிடுவேன், இது இந்த மாதிரி இருக்குது, உங்கள் பர்ஸில் இருக்கிற பைசா இப்படி இருக்கும், இந்த பச்சை கலரில் நீங்கள் பர்ஸ் வச்சுருப்பீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஜாதகத்தை கட்டத்தை பார்த்து சொல்லவே முடியாது. அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு மாந்திரீகம் சார்ந்த ஒரு கலையில் பயிற்சி பெற்றிருப்பாங்க, அந்த ஒரு யட்சினி மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு தியான முறையில் வந்து அந்த பயிற்சியின் மூலமாக உள்ள நுழையும் போது அந்த சித்தின்னு சொல்லுவாங்க. சித்தினா உடனே அவங்க சொல்கிறவங்க எல்லாரும் சித்தர்கள்னு அப்படின்னு நினச்சிடாதீங்க. சித்தர்கள் வந்து பேசவே மாட்டாங்க. நீ பெரும்பாலான சித்தர்கள் மௌன சாமியார்களாக தான் இருப்பாங்க, மௌன சித்தர்களாக. எவ்வளோக்கு சித்தர்கள் மனிதரோட கலந்துரையாடி பேசுகிறாங்களோ அவங்களோட சக்திகள் போயிடும். அத்தனை விதமான புலனை அடக்கி நான் தான் அந்த அஷ்டமா சித்தியை பெறணும். அஷ்டமா சித்தி பெற்ற எந்த சித்தர்களுமே மனிதர்களோட பேசவே மாட்டாங்க. அதுதான் அவங்களோட விஷயம். இது வந்து அதே மாதிரி சித்தி அடைதல்வாங்க, அதுவும் இந்த அமைப்பு கிடையாது.
இந்த இது என்ன அப்படின்னா ஒரு விஷயங்களை கற்றுக்கொண்டு தெளிதல். அவங்க அந்த அளவு இருக்காங்க. ஆயக்கலைக்கு அறுபத்தி நான்கு கலைகள்ல இது ஜோதிட கலை மாதிரி இந்த கலை உண்டு. அது மூலமாக அவர்கள் என்ன சொல்லலாம், இந்த மாதிரி சொல்லலாம். சில நேரத்துல வந்து புதனோட ஓரை வராங்க அப்படின்னும் போது அந்த புதன் ஓரைக்குண்டான சில தாத்பரியமான விஷயங்கள் சொல்லப்படும். சூரிய ஓரைன்னு சொன்னா அந்த சூரிய ஓரைக்கான தாத்பரியங்கள் சொல்லப்படும். நான் சொன்னேன் இல்லையா, எங்க அப்பானா வந்து சுவாச காற்றை வைத்தே அவங்க வரக்கூடிய செய் காரிய செயல்கள் ஜெயமாகுமா இல்லையான்றதை சொல்லுவாங்கன்னு. இதெல்லாம் வந்து சித்தருடைய பயிற்சி முறை. அதே மாதிரிதான் ஓரைகள் வரும்பொழுதே இவங்க இந்த ஓரையில வந்தா அவங்க இதை நினைத்து கொண்டு வந்திருக்கிறாங்கன்றத சொல்லலாம். அல்லது இந்த ஓரை வந்த நேரத்தை பார்த்து நம்ம வந்து என்ன செய்யலாம், இது செயல் நடைபெறும் நடைபெறும் சொல்லலாம். ஆனா அது அது எப் எங்க ஜெயிக்கும் அப்படின்னா, எனக்கு ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போதே நான் குரு ஓரையில போய் பார்க்கறேன் அப்படின்னும் போதெல்லாம் அது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. அதுதான் அதோட ஒரு தாத்பரியம். அது நம்மளே அறியாம வந்து அந்த வார்த்தைகள் வந்து மாறும். அந்த விஷயம் சில பேர் வந்து சொல்லுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு உபாசனை தெய்வங்கள்னு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வராகியை வந்து வச்சுட்டு தெய்வத்தை வச்சுட்டு வைப்பாங்க, அனுமனுடைய உபாசனை வச்சிருப்பாங்க. ஆஹ் நெல்லை வசந்தன் அண்ணா கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க வந்து மடத்திரண்டு வெள்ளம் போல அவங்க உடம்புல சித்தர் வந்து அப்படியே நெருடலோடு பேசுவாங்க, அப்படியே சித்தர் மாதிரியே அவங்க பேசுவாங்க. அனுமன் வந்து சொன்னான்னா அப்படியே கிடு கிடு கிடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்த சொல்லும்போது பலிக்கும். ஆஹ் சில உபாசகர்கள் அந்த காலத்துலலாம் இருந்திருக்காங்க. ஆஹ் காழியூர் சிவாச்சாரிய பரம்பரையெல்லாம் அவங்க உபாசன தெய்வங்களே வந்து பேசும், என்னன்ற சொல்லும். இதுக்கு இன்னும் கரெக்டாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருக்குமே புனிதமான மாதம் இல்லை ஆடி மாதம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதிவிளக்கு வச்சுட்டு உடுக்க பம்பை ஒலிக்கும். அந்த உடுக்க பம்பை ஒலிக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலை காப்பு கட்டலாம், பூஜை ஆரம்பிக்கலாம், கொடியேற்றம் செய்யலாம் அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க, அந்த பூசாரியை கொண்டு வந்து உக்காத்தி வச்சு அந்த பதிவிளக்கை ஏற்றி அந்த உடுக்க பம்பை பண்ணுவோம். அந்த உடுக்க பம்பையில வந்து ஒளியில இப்படி காது வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து தெய்வம் வந்து பேசி உத்தரவு கொடுக்கும். அந்த ஒளியில வந்து அந்த விளக்கோடைய ஒளியில வந்து அந்த அமைப்பு வந்து செய்யலாமா கூடாதான்னு. இங்கேயே நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அணையா விளக்கு தான் எரிஞ்சிட்டே இருக்கும். பல நாள், பத்து நாள் பதினஞ்சு நாள் கூட வீடு பூட்டிட்டு போனால் கூட நான் அணையா விளக்கு எரிஞ்ச ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அந்த விளக்குல அம்மா இதை போகலாமா இதை செய்யலான்னும் போதே அவங்க அதை நின்று எரிவாங்க. அப்போது அதை வைத்தே கண்டுபிடிக்கலாம். சில சமயம் ஆடுவாங்க, இதெல்லாம் வந்து தெரியும். அதே மாதிரி நல்ல உடுக்கை பாடல்லாம் போட்டால் அந்த கருமாரியம்மன் விளக்கெல்லாம் அப்படியே அழகாக ஆடிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் உண்டு. சில பேருக்கு வந்து முருகனுடைய உபாசனை தெய்வமாக இருப்பாங்க.
பெரும்பாலும் முருகர் உபாசன தெய்வங்களால் வந்து நடப்பதை முன்கூட்டியே சொல்ல முடியும். ஏன்னா சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா வேலன் வெறியாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலன் வெறியாடும் போதுனால முருகன் வந்து பேசுவதாக ஐதீகம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தெய்வானை வள்ளி இருக்காங்க. ஆனால் வள்ளி குரத்தை குறி சொன்னாதான் பலிக்கும். ஏன் அப்படின்னா வள்ளி குரத்தி யாரை நாடி இருக்காங்க? முருகனை நாடி இருக்காங்க. அப்போ முருகனை வைத்து கொண்டு வள்ளி குரத்தியால வந்து சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகள் வந்து ஜ ஜெயமா இருக்கும், அது வெற்றியை தரும், உண்மையா இருக்கும். முருகனுடைய வேலன் வெறியாடுதல்ன்ற விஷயம். இந்த மாதிரி தெய்வம் சார்ந்த விஷயங்கள். சில பேர் வந்து நரசிம்மருடைய உபாசனை தெய்வமா இருப்பாங்க. அப்படியே நரசிம்மரோட அது இருக்கும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அது தானா நம்ம எதை நோக்கி வரோம், என்ன நோக்கி வந்திருக்கோன்றது சொல்ல முடியும். சில பேர் காளி உபாசகரா இருப்பாங்க. அந்த காளி அம்மான தியானம் பண்ண வராங்க. இப்ப இன்னைக்கே நான் வந்து பெருமையாவே சொல்லிக்கலாம், என்னுடைய கணவர் ரவிச்சந்திரன் வந்து இங்கே செல்லியம்மா கோயிலில் தான் நான் வந்து தினமும் பூஜை செய்யறதுக்கு அனுப்புவேன், அதாவது தியானம் பண்ணுறதுக்கு அனுப்புவேன். அவர் பலவிதமான தீய சக்திகள், செய்வினை அதெல்லாம் மாட்டிட்டு ரொம்ப சிக்கி தவிக்கும் போது வாழ்க்கையே வந்து என்னன்னே தெரியாத இருக்கின்ற காலகட்டத்தில் எங்கள் வீட்டு வேப்ப மரத்தில் விநாயகருக்கு வேம்பு விநாயகர், வேப்ப மரத்தில் அம்மா வந்துட்டு போவாங்க. அப்படியே அங்கேருந்து தியானம் ஆரம்பித்து அப்புறம் கோயிலுக்கு போனாதான் அந்த ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்னு செல்லியம்மா வழிபட ஆரம்பித்தேன். அந்த செல்லியம்மா நான் என்னுடைய மகாவரகி டிவிலையும் சரி ட்ரிசூலம் டிவிலையும் அந்த அம்மா பற்றி பதிவு போட்டிருப்பேன். அலைவ் காடஸ்னாவே இருப்பாங்க, அப்படியே பிரத்யட்சமாக இருப்பாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, சுவாச காற்றிலேயே அந்த விளக்கொலி இருக்கும். அந்த அம்மாவை தினமும் காலையில் மாலையில் காலையில் மாலையில் வழிபட்டு வழிபட்டு கண்டினியூஸ் ஷூட்டிங்னா இருக்கும். விடிய விடிய ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தால் கூட அஞ்சரை மணி ஆறு மணிக்கு வந்தாக்க சோஃபாவில் அப்படியே உட்காந்து தூங்குவாங்க. ஆறு மணிக்கு எப்படா கோயில் திறந்துருக்கும், உடனே குளிச்சுட்டு போய் அம்மனை பார்ப்பாங்க. அந்த அம்மனும் வருவாங்கன்னு காத்திருப்பாங்க அவங்க. அரை வரைக்கும் அந்த அவருக்கு பூஜாரிக்கு கதவை சாத்த கூட தோணாத பார்த்தானா இவர் போய் நிற்பார். அந்த அளவுக்கு ஒரு பாண்டேஜ். எப்போ கடவுளுக்கும் அந்த மனிதருக்கும் ஒரு பாண்டேஜ், ஒரு இணைவு வருதோ அங்கே அதீத சக்தி வரும். என்னை தேடி ஒரு எதிர்மறையான ஆற்றல் பர்சன்ஸ் வரும்போது நான் வந்து ரெண்டு புருவத்துக்குள்ளே பார்க்குறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சோல் ட்ராவல். அப்போ என் கணவர்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பர்சன் இந்த ஃபோட்டோவை பாருங்கள் என்ன தெரியுதுன்னு பார்த்தா அங்கே என்ன நெகட்டிவ் ஈவில்ஸ் இருக்கோ அதை அவர் சொல்வார். எனக்கு எனக்கு அந்த பிளாக்னஸில் வந்து நெகட்டிவ்னு தெரியும், ஆனால் அப்படியே அந்த ஃபோட்டோஸை அப்படி தூக்கி போட்டுருவார். அதே மாதிரி எங்கேயாவது அடிக்கடி சாவியை ம வச்சுட்டு மறந்துடுவேன். அப்படி மறந்துட்டேன் அப்படின்னா அவர்கிட்ட போயிட்டு என்னோட பீரோ சாவி எங்கே வச்சேன், இந்த பொருளை எங்கே வச்சேன் காணோம் அப்படின்னா அந்த சிகப்பு தர சில திறந்தா மாதிரி காட்டிட்டு அந்த எந்த பீரோட எந்த புடவை கீழே வச்சிருக்கனோ அந்த கலர் சொல்வார். பச்சை கலர் என் கண்ணுக்கு தெரியுது, இந்த பீரோ தெரியுது, இங்கே போய் தேடி பாருங்க கரெக்டாக இருக்கும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா காளியோட வழிபாடு. காளி வந்து முக்காலத்தையும் உணர்த்துபவர்கள் தான் காளி. இவங்க தனிப்பட்ட முறையில் மயானத்துக்கு நான் போய் நான் பூஜை பண்ணலை, வெறும் செல்லியம்மா காலை அம்மனை காலையில் மாலையிலும் காலையில் மாலையிலும் அந்த அம்மா தான் சரணம் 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 செல்லியம்மா அப்படின்ற அமைப்பில் இன்றைக்கும் அவரை வந்து அந்த அதீத சக்தி வந்து அவருக்கு உண்டு. இது முடி இந்த மாதிரி தான் ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு நரசிம்மர் உபாசனை, அனுமன் உபாசனை, காளியம்மா உபாசனை, இந்த மாதிரி கருமாரி சமயபுரத்த உபாசனை, வராகி அம்மா உபாசனை மூலமாக தெய்வ அருள், அங்காள பரமேஸ்வரி, முனீஸ்வரன், ஐயனார், கருப்பண்ண சுவாமி, இந்த மாதிரி உபாசன தெய்வங்கள் மூலமாக நீங்கள் வரும்பொழுதே அவங்க பா அவங்களுடைய விஷயங்கள் நமக்கு தெரியும், கூட வர தீய சக்தியும் தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா கூடவே ஜாதகமும் ஜோதிடமும் சேர்ந்து கலந்து கலையும் தெரியும் போது அது அதீத தெய்வ சக்தி உடையதாக வரும். இந்த மாதிரி அமைப்பு வரும்போது உங்களுக்கு பெரும்பாலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ் பலன் கிடைச்சிரும். ஆனால் இதே அமைப்பு வந்து தினப்பலன், ராசி பலன், நட்சத்திர பலன், வார பலன் சொல்லணும்னா கிடையாது. ஏன்னா மொத்தமே நம்ம one third of the population என்ன இருக்கும்னா, இன்றைக்கு பிறந்தா அந்த பன்னிரெண்டு, அந்த லக்னம் பன்னிரெண்டு மணினா அந்த லக்னத்துல தான் இந்த பிறந்திருப்பாங்க. ஒவ்வொரு க நாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான லக்ன அமைப்பு உண்டு. அதே மாதிரி அதனால தான் வந்து ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு நாட்டில் நடைபெறுகின்ற ஜுடிஷியல் அஸ்ட்ராலஜி, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். கேள்வி கேட்டிருக்காங்க, இயற்கை அழிவுக்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் உண்டா, இயற்கை அழிவிற்கும் நாடு ஆளும் அரசனுக்கும் சம்பந்தம் உண்டா அப்படின்ற பற்றி அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பில் வந்து நம்மளால் சொல்ல முடியும். எங்கள் அப்பானா உள்ளே வர நேரத்தை வச்சே சொல்லிட்டு சில பேர் ஜாதகத்தையே பார்க்க மாட்டாராம். அவர் தெய்வ வாக்கு தான், அவர் வந்து நண்பர்களுக்கு மட்டும் உறவினர்கள் மட்டும்தான் பார்ப்பாரு. வெளியில யாருக்கும் எங்கள் அப்பானா ஜோதிடர்னு யாருக்குமே தெரியாது. சில நேரத்தில் என்ன பண்ணுவார், ஜாதகத்தை அப்படியே மூடி வச்சிருவாரு, வாயே திறக்க மாட்டார் அவங்க கிளம்புற வரைக்கும். அந்த மாதிரி அமைப்பு உண்டு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நடக்க போகிறது முன்னாடி. ஏன் அப்படின்னா அவர் சின்ன வயசுல திருத்தணி மலையோட ரொம்ப தொடர்பு. அங்கே டுமின்னு கூப்பிட்டாலே போதும் சித்தர்கள் வருவாராம். தும்பப்பூ பறிச்சுட்டு ஒரு பொடு பொடி தும்பப்பூ பறிச்சு கொடுத்தா அந்த சித்தர் அதை வாங்கிட்டு மறைஞ்சிருவாராம். அந்த மாதிரி. ஸோ அந்த அமைப்பில் வந்திருக்கிறதுனால அவருக்கு உள்ளே வரும்பொழுதே அவருக்கு தெரியும். எங்கள் அவருடைய அண்ணன் பிள்ளைகளோ தம்பி பிள்ளைகளோ வில்லிவாக்கத்துலேருந்து கிளம்பி வராங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட சொல்வார், இதெல்லாம் அப்பா இறந்தது எயிட்டிஸில், அதுக்கு முன்னாடினா வில்லிவாக்கத்துலேருந்து நடராஜன் பசங்கன்னா வருவாங்க, வில்லிவாக்கம் மணி பசங்கன்னா வருவாங்க, நீ வந்து அவங்களுக்கு அரிசி உப்புமா பிடிக்கும், தவளடை பிடிக்கும், செஞ்சு வைன்னு அவருக்கு அந்த சோல் ட்ராவல் அவரால் சொல்ல முடியும். இன்றைக்கும் நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து விஷயங்கள் என்ன நேருக்கு நேரே நான் ஏன் பார்க்க அலோவ் பண்ணுறதுன்னா, சோல் ட்ராவலராக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி என்ன நடக்கிறதுன்னு நம்மளால் உணர முடியும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து உணர முடியும். அதுதான் வந்து ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து தெய்வ சக்தி இருந்து அந்த பரம்பரை இருந்தால் அதெல்லாம் சாத்தியம். ஆனால் இதற்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் இந்த தன்மையில் ஜோதிடத்தை கையாளும் போது ஒரு இப்போ நான் வாக்கு சொல்லும்போது என்னதான் தெய்வ வாக்கு இருந்தாலும் நான் நிறைய ஜாதகம் வச்சுருப்பேன். எனக்கு வந்து என்னை பார்க்க வரும்பொழுதும் என்னை முத முதல்ல தொடர்பு கொண்ட நேரம், நான் ஒரிஜினல் அவங்களோட கணவனுடைய ஜாதகம், மனைவியோட ஜாதகம், கணவனை ஜா ப்ரெடிக்ட் பண்ணுற நேரம், மனைவி ப்ரெடிக்ட் பண்ணுற நேரம், இந்த மாதிரி நிறைய பிரசன்ன ஜாதகம் போட்டுகிட்டே தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அதுதான் நிறைய சக்ஸஸை காட்டும்.
ஏன்னா இதுதான் போன ஜென்மத்துல என்ன தசாபுக்தியோட பிறந்திருக்கோ அதுதான் அதை தொடர்ச்சியா அந்த நூத்தி இருபது வருஷம் அந்த தசாபுக்திகள் போகும். இந்த காலத்துல யாரு நூத்தி இருபது வருஷம் இருக்காங்க? ஒவ்வொரு கோள்களுக்கும் இத்தனை தசைகளும் கொடுத்துருக்கு. இப்ப சூரியனா ஏழு வருஷம், சந்திரன் ஏழு வருஷம், சுக்கிரன் இருபது வருஷம், இந்த மாதிரி குருனா பதினாறு வருஷம், இந்த மாதிரி கொடுத்துட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தசாபுக்தியின் அடிப்படையிலையும் நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும். நம்ம எந்த தசையில வந்து இப்ப நாட காலம் சென்று கொண்டிருக்கின்றது, அந்த தசைக்குரிய கோள்கள் இப்ப எந்த கோச்சார ரீதியில இருக்கிறாங்க, ஒரிஜினல் ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல அந்த அந்த கோள்களுடைய அமைப்பு என்ன, அவங்க எந்த நட்சத்திரோடைய பாதையில சங் சங்கமிச்சிட்டு இருக்காங்க, இன்னைக்கு அந்த கோள்கள் எந்த நட்சத்திரம் சங்கமிக்கிற, இத்தனையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் நம்மளால வந்து நிறைய விஷயங்களுக்கு தீர்வு சொல்ல முடியும். நிறைய பேர் கூட கேட்பாங்க, உள்ள நுழையும் போதே ஜோசியர் நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம் பார்த்து சொல்லுங்க அப்படின்றது. அது வந்து ஒரு மேம்போக்கான நுனிப்புல் மேயறது தான். எதற்காக வரோம்னு நம்ம சொல்லிட்டோன்றதுனால இப்போ நான் வந்து நான் சொல்றது தான் நடக்கும்ன்றது கிடையாது, நாளைக்கு நான் சொல்ல போகிறது தான் நீங்கள் செய்வீங்கன்றது கிடையாது. ஏன்னா மனம் ஒரு குரங்கு, மனிதன் மனம் உறங்கு. ஏனென்றால் பிறந்த ராசி பிரகாரம் இல்லை, ஒரே வீட்டில் ஒரு ட்வின்ஸ்குள்ளே எவ்வளோ சேஞ்சஸ், ஒரே வீட்டில் ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே எத்தனை சேஞ்சஸ் மாறுபாடு, ஒரே வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குள்ள எத்தனை மாறுபாடு, ரெட்டை பிறவிக்குள்ளேயே ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்குள்ளே எத்தனை மாறுபாடு, எப்படி மனம் மாறுபடும், அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப போன ஜென்ம செய்த பாவங்கள் புண்ணியங்கள் இந்த ஜென்மத்துடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அந்த கர்மாவிற்கு ஏற்ப அவருடைய மனநிலையானது அந்த கோள்களுடைய சூழல் அந்த சு சுழற்சிக்கு ஏற்ப அந்த மனம் மாறுபடும். அங்க என்ன பண்ணுவாங்க, நல்லதும் செய்வாங்க தவறும் செய்வாங்க. அந்த இடத்த ஜோதிடம் பலிக்காது. ஜோதிடம் பலிக்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த ஜோதிட பலன்கள் வந்து அந்த அளவுக்கு சொல்கின்ற அந்த அமைப்பு அங்கே வந்து சேராது. அப்போதான் அங்கே கர்மா பிளேஸ் எ வெயிட் ரோல், அங்கே தான் கர்மா அஸ்ட்ராலஜி வேண்டும். அதுக்கும் முன்னோர்கள் அதை வருதி இருக்காங்க. இதை தான் கருட புராணத்தின் மூலமாக பெருமாள் வந்து கருடனுக்கு உப உபதேசிக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கு அந்த கருட பஞ்சமி அன்னைக்கு அதை பேசக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த க இந்த கருட புராணம் தான் நம்மளுடைய போன ஜென்ம வினையும் இந்த பிறவி வினையும் மறுபிறவியை நிர்ணயிக்கின்ற ஒரு தன்மை தான் இந்த கருட புராணத்தினுடைய தத்துவம். அதற்கேற்ற மாதிரி தான் நம்ம பிறப்பு இருக்கும். இப்போ நான் வந்து அஸ்வினி நட்சத்திரம் பிறந்திருக்கேன் அப்படின்னா அஸ்வினி வந்து கேது தசை, கேது தசை ஏழு வருஷம்னா நான் பிறக்கும்போது ஏழு வருஷம் பேலன்ஸோட பிறக்க மாட்டேன். இருப்பு தசையில பார்த்தா ஆறு வருஷம் இருபத்தெட்டு நாள் மட்டும்தான் இருப்பு போய் முடிஞ்சிருக்கும். மீதி குறைவுபட்ட நாள்கள் தான் மீதி இருக்கும். அப்போ மீதி தசை எங்கே போச்சு?
தெரியாது, அது போன ஜென்மத்தோட இருக்கு. ஆனால் அது சயின்டிஃபிக் மேத்தமேட்டிக் கால்குலேஷன். ஏன்னா அதே அடிப்படையில் நாளைக்கு கிரகம் எங்கே இருக்குன்னு நாங்கள் கணிச்சோம், பஞ்சாங்கத்தில் கணிக்கிறாங்க ஜோதிடர்கள், நல்ல கணியர்கள் கணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் கணியர்கள் வாங்க, அந்த ஜாதகம் கணிக்கிறவர்கள் தான் கணித மேதாவியாக இருப்பாங்க. கணியன் பூங்குன்றனார் சொல்லுவாங்க. இன்னைக்கும் நாளைக்கு பிளானட் பொசிஷன் என்னன்னு கூட அந்த கணிக்க முடியும் பட்சத்தில் இதோட கணிதமும் சரியானது. ராமானுஜரால கூட மறுக்க முடியாத ஒன்று கணித மேதை என்னன்னா இந்த பஞ்சாங்க கணிதம்ன்றத. அப்போ இருப்பு தசை எங்கே போச்சு? அதுதான் vital role. Karma plays a vital role. கர்மாக்கான பேர் பெரிய பலம் இருக்குது. ஒரு குழந்தை ஒரே நேரத்தில் பிறக்கிறது. இப்போ நான் என்ன நட்சத்திர ராசி பலன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ராசி பலன் சொல்கிற நேரத்தில் ஒரு பிறந்த குழந்தை பாருங்களேன், ஒன்று வந்து கண்ணு குருடாக பிறக்கிறது, ஒன்று காது கேட்காம பிறக்கிறது, ஒன்று வந்து அழகுன்னா அழகு தீட்சணியத்தோட பிறக்கிறது, ஒன்று வந்து கண்டாசா காரில் போகிறது, ஒன்று அம்பாசடர் காரில் போகிறது, ஒன்று குப்பைத்தொட்டியில் போகிறது, ஒன்று கரு அப்படியே கலைஞ்சு போயிடுது. தாயும் சேயுமே அந்த நேரத்தில் இறக்குறாங்க. அப்போ எப்படி நிர்ணயிக்கப்படுகின்றது? அங்கே தான் எப்போ ஒரு ஜோதிடம் ஜெயிக்கின்றது என்று சொன்னால், கர்மாவோட இணைந்து அந்த ஜோதிடம் பலன் சொல்லுகின்ற தன்மை இருக்கும்போது தான் அந்த ஜோதிடமும் ஜெயிக்கு. இதை தான் பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரகத்துவம் தான் இருக்கே தவிர, நீ வரும்போது பச்சை சேலை கட்டிட்டு வருவ, நீங்கள் வரும்போது தலையில பூ வச்சுட்டு வந்திருப்பீங்க, நீங்கள் வரும்போது ஆட்டோவில் வருவீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் பர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இந்த ராசிக்காரங்கள் இந்த மாதிரி நிறத்தில் வந்து ஆடிய போயிருப்பீங்க. இதெல்லாம் வந்து வந்து ஒரு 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 சாதாரண ஒரு விஷயந்தான். அது வந்து அது வந்து அறுதியிட்டது உறுதியிட்டது கிடையாது, அது சயின்டிஃபிக் கிடையாது, அறிவியல் பூர்வமாக தத்துவார்த்த ஆன்மீக இறை சார்ந்த ஒரு பலன் ப கிடையாது. அதனால தான் நம்ம வந்து இதை நம்ம வந்து பின்பற்றுவதில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அப்போ எதற்காக தினப்பலன் ராசி பலன் அதை நான் பார்க்கணும், கோள்கள் சுழற்சி பலன் பார்க்கணுன்ற ஒரு கேள்வி நமக்கு எழும் இல்லையா? எதற்காக பார்க்கணும்? பஞ்சாங்கம் என்று சொன்னாலே பஞ்சாங்கம் அஞ்சு விதமான அணிதம், நாள், திதி, அந்த நட்சத்திரம், அந்த கரணம், யோகம், இது எல்லாத்தையுமே வந்து கொண்டது தான் இந்த பஞ்சாங்க கணிதம். ஒரு மனிதன் காலையில் எழுந்த உடனேயே இன்றைக்கு நாள் என்ன, இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு என்ன திதி, இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு என்ன யோகம், இதெல்லாம் என்ன கரணம்ன்றதை படிக்கணுமா இந்த பஞ்ச. அதுவும் குறிப்பாக ஜோதிடர்கள் காலையில் எழுந்தவொடனே இன்னைக்கு என்ன நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்ன்றதை உணரணும். இந்த பஞ்ச அங்கங்கள், உடம்புலையும் பஞ்சபூதங்கள், இயற்கையும் பஞ்சபூதங்கள், இது நம்மளை மாற்றக்கூடிய தன்மை உடையது. இன்றைக்கு காலை முதல் இரவு வரை நம்ம மாற்றக்கூடிய தன்மை தான் இது உண்டு. இது இதற்கான ஒரு ஆராய்ச்சி இருக்கு. இப்போ திதின்னு சொல்றோம் இல்லையா, இந்த திதியை பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட ஒரு காலம்தான் திதி சொல்லப்படுகின்றது.
இந்த திதி அமைப்பில் தான் இந்த நட்சத்திரனுடைய சந்திரனுடைய சுழற்சியின் அடிப்படையில் தான் இந்த ந ராசி பலனாக சொல்லப்படுகின்றன. இந்த அடிப்படையில் தான் இந்த ராசியுடைய பலன்கள் நம்மளை வழிகாட்டுகின்றன. எப்படி இந்த ராசி பலன் சொல்கிறாங்க, அது எத்தனை அளவு நம்பலாம், அந்த ராசி பலனில் வர்றது தான் இந்த சந்திராஷ்டிரமன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த பஞ்சாங்க கணிதத்தை நம்பலாமா? தினமும் வர நட்சத்திர பலன், ராசி பலன், மாத பலன், கோள்கள் பெயர்ச்சி பலன்கள்னா எத்தனை அளவு நமக்கு உண்மையானதா, சாதகமானதா, எத்தனை அளவுக்கு அதை பின்பற்றலான்ற பற்றினா அடுத்த பதிவில் விரிவாக பார்ப்போம். அதுவரை அஸ்ட்ரோவுமன் தேர்டையில் இணையுங்கள். கர்மாவை நல்லதாக மாற்றுவோம். நம்மளுடைய எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் இதுவரைக்கும் தவறாக இருந்தால் கூட இந்த நிமிஷத்துலேருந்து நல்லதாக இருக்கணும் மாற்றிக்கலாம். எப்போ நம்ம திருந்தணும்னு நினைக்கும் போதே சனீஸ்வர பகவான் நம்மளை விட்டு விலக ஆரம்பிப்பார். ஏன்னா சனீஸ்வர பகவானுக்கும் கர்ணா கர்மாவை நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு பெரிய தத்துவம் உண்டு. அதே போல் இந்த கருட பகவானுக்கு அந்த தன்மை உண்டு. இதை பற்றி ஒரு விஷயம்தான். ஏன்னா ஏன் அடுத்ததாக கருட பகவான் சொன்னால், இனி கருட பஞ்சமி, அடுத்ததாக அவருக்கு உண்டான நட்சத்திரம் வருது. இந்த காலகட்டத்தில் கூட உங்களுடைய கர்மாவை மாற்றிக்கொள்ள முடியும். எழுதி சென்றவன் விதியின் கீழ் எழுதி எழுதி மேற்சொல்லும் என்று சொல்வார்கள் உமர்கயாமுடைய பாடல். அதே மாதிரி விதியானது எழுதி செல்லும் போது போன ஜென்ம விதியோடு பிறந்துட்டோம், திருப்பும் அதே விதியோடு தான் நம்ம பயணிக்கிறோமா, அதே விதியோடு தான் அடுத்த ஜென்மத்தையும் நம்ம கடக்கிறோம். அப்போ வாழ்க்கையுடைய முறை என்ன, தத்துவம் என்ன? நம்ம ஏன் வந்து நல்ல தாய் தகப்பனுக்கு பிறக்கணும், ஏன் நல்லதை பேசணும், ஏன் நல்லதை நினைக்கணும், ஏன் நம்ம வந்து தெய்வத்தை கும்பிடணுன்ற கேள்வினா நமக்கு எழும்ல. நேற்றைய விதியை இன்றைக்கு நல்ல குணத்தினுடைய செய்தியாக மாற்ற முடியும். அதுதான் கர்மாவை நம்மளால இன்னைக்கு நினைச்சா கூட, இந்த நிமிஷம் நினைச்சா கூட கர்மாவை நம்மால் மாற்ற முடியும். அந்த மாற்றுகின்ற தன்மை வந்து விட்டது என்று சொன்னாலே அந்த பழைய கர்மாவானது குறைவுபடும், மட்டுப்படும். அந்த வகையில கர்மாவை உணர்த்துவதற்கான ஒரு கலை தான் இந்த ஜோதிட கலை. இது அறிவியல் சார்ந்த ஒரு தத்துவார்த்த கலை. இனிமே தினமலன் பலன், ராசி பலன், நட்சத்திர பலன் எத்தனை அளவு நம்பலாம், அதனை எத்தனை அளவு பின்பற்றலாம், அதை எப்படி சாதகமாக பயன்படுத்திக்கலாம், அது பாதகமாக நமக்கு அமையலான்றதை அடுத்த பதிவிலை பார்க்கும் வரை நாம் மீண்டும் இறை சக்தியோடு என்றும் நன்மையுடன் இணைந்திருப்போம், நல் வார்த்தையுடன் இணைந்திருப்போம். ஓம் நம சிவாய. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி.